வணக்கம் நண்பர்களே. இந்த மீடியான்னு ஒன்று இருக்கும், உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கு. மீடியாங்கிற பேரில் இவனுங்க என்னென்ன மக்கள்கிட்ட வந்து மறைக்கிறாங்க, எவ்வளோ பொய்யான செய்தியை கொண்டு போய் சேர்க்குறாங்கன்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதில் ஒரு முக்கியமான விவகாரம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணாமலைகிட்ட வந்து 20 கோடி ரூபாய்க்கு வந்து தோட்டம் வாங்கியிருக்கிறாரு, இவருக்கு வந்து பணம் எங்கிருந்து வந்துன்னு கேட்டிருக்காங்க. சரி ரைட், இருக்கட்டும் இருக்கட்டும், நல்ல விஷயம்தான், கேட்கட்டும், தப்பு இல்லை. இதே வார்த்தையை 30,000 கோடி ரூபா முழுங்கிட்டதா வந்து ஒருத்தர் சொன்னார், ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? அது சம்மந்தம் உதயநிதி யாராவது கேள்வி கேட்டிருக்காங்களா? இல்லை. சரி, கே என் நேருட்ட வந்து சொத்தே இல்லையா? காவிரி மருத்துவமனைன்னு சொல்லி தமிழ்நாடு கருணாநிதியே கேட்டதா சொல்லுவாங்க, திருச்சியை போய் விலைக்கு வாங்கிட்டாயா அப்படின்னு. அவ்வளவு பணம் அவருக்கு எங்க இருந்து வந்தது? அதை யாராவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? டிஆர் பாலுக்கு எப்படி அவ்வளவு பணம் வந்தது? இப்படி திமுக அமைச்சர்கள்லாம் வந்து ஒரு முறையாக கேள்வி கேட்குறீங்களா? கேட்டா ஊடகங்கிறீங்களாடா, டேய் பாவிகளா, நீங்களா ஊடகத்துக்கு தகுதி உள்ளவங்களா? முதல்ல ஏதாவது உங்களுக்கு தகுதி இருக்குதா? முதல்ல ஒருத்தன் போய் இவர்கிட்ட முதலமைச்சராக இருக்கிறாரே மு.க. ஸ்டாலின், அவர்கிட்ட போய் ஒருத்தன் பேட்டி கேட்கிறேன், காலைல சப்பாத்தி சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்குமா, ஏன்னா கொஞ்சம் எச்சி பிச்சு கொடுத்தா திங்கிறக்கா? என்னடா கேள்வி கேட்குறீங்க? கேளுங்க, சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றினான்னு கேளுங்க. எத்தனை வாக்குறுதி கொடுத்தீங்க? மக்கள்கிட்ட வந்து 1000 ரூபா கொடுக்குறப்ப வந்து தகுதி உள்ளவங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி முதல்ல சொன்னீங்களா? அதெல்லாம் சொல்லலை. இல்லை, ஓட்டை மக்கள்கிட்ட ஏமாத்தி வாங்கிருக்கீங்களே அப்படின்னு போய் கேட்கணுமா இல்லையா? அதை கேட்டானா சரியான ஊடக தர்மம் நம்ம சொல்லலாம். பூரா வந்து டபுள் கேம் ஆடுறானுங்க. இதுல உண்மையை வந்து யூடியூப்ல சொன்னா அந்த நபர்களை வந்து கைது பண்றாங்க. அதுக்கு இந்த கிஷோர் கே சாமி, வரதராஜன் ஐயா, இப்படி முக்கியமான ஆள்லாம் வந்து உண்மையை சொன்னா வந்து அவங்கள பண்றாங்க. இது ஆட்சியா நடக்குது, அலங்கோலம் நடந்துட்டு இருக்கு. இதை போய் தட்டி கேளுங்க. சரியான ஊடகவியலாளர் நாமளும் ஒத்துக்குவோம். உண்மையிலே ஊடகவியலாளர் நீங்க சொல்றதுக்கு வெக்கப்படணும், வேகப்படணும், காரி உங்களை நீங்களே மூஞ்சில துப்பிக்கிறணும். நன்றி நண்பர்களே.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம், அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம்.
இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது உறவுகளே. இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு 2 பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சுவாமியுடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே. உங்களுக்கு அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம் பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். 93 85 44 31 06, 93 85 44 31 06. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளை. உதவுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய. ஐயா சிவாய நம்ம சொல்லுங்க.
ஐயா சிவாயன் மகையா.
சொல்லுங்க ஐயா.
பாஜகவில் வேலை செய்யாத ஆளுகளுக்கு நிறைய பட்சி பதவி கொடுக்குறாங்க.
சரி.
ஆனால் அண்ணாமலை நிறைய வேலை பார்த்துருக்கிறாரு.
சரி
கட்சி நோட்டான்னு சொன்ன கட்சியவே வந்து தூக்கி பிடிக்க வச்சிருக்கிறாரு இன்னைக்கு தமிழகத்துல.
சரி,
ஆனா அண்ணாமலைக்கு இது வரைக்கும் இன்னும் போஸ்டிங் கொடுத்த மாதிரி தெரியலையே, என்ன காரணம்?
ஒரே காரணம் தான். நீ ஏன் ஏன் திமுகவுக்கு ஜாலர் அடிக்கல? நீ வந்து நீ தமிழிசை மாதிரி அண்ணன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லியிருந்தனா உனக்கு நேரம் உனக்கு உன்னை துணை குடியரசுத் தலைவர் ஆக்கியிருப்பாங்க, இல்ல 3 மாநில கவர்னர் ஆக்கியிருப்பாங்க. நீ எதுக்கு திமுகவை எதுக்குற? நீ திமுகவை எதிர்த்தனா பிடிக்காதியா?
ம்.
திமுக வந்து மேல இருக்கவனுங்களுக்கு செல்ல பிள்ளை, புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இவனுக்கு பதவி மேல இருக்க இன்னைக்கு பதவி கொடுத்துருக்க ஆளுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பேரும் திமுகவுக்கு சாதகமா இருந்தவங்க தான். இல கணேசன் எடுத்துக்கிடுங்க, அவரு கலைஞர் என்ன புகழ்ந்திருப்பாரு. அப்புறம் தமிழிசை சொல்ல வேண்டாம், அண்ணன் ஸ்டாலின் அப்படின்னு தான் அம்மா சொல்லுவாங்க. அப்புறம் இவர் சிபி ராதாகிருஷ்ணன் சொல்ல வேண்டாம், நேத்தே சொல்லிட்டாரு பாத்தீங்களா? அதாவது முதல்ல எனக்கு ஆளுநர் பதவி வந்ததை சன் டிவி வாயிலாக தான் தெரிந்து கொண்டேன். சன் டிவில தான் போனே போட்டாங்களா? யாரு? சிபிஆர் சொல்றாரு, சிபி ராதாகிருஷ்ணன் துணை குடியரசுத் தலைவர் நேற்று பப்ளிக்கா மேடையிலே சொல்றாரு. அண்ணாமலை உனக்கு ஏன் தேவையில்லாத வேலை, நீ எதுக்கு திமுக எதுக்குற? இவங்களை போல நீயும் ஜாலர் அடிச்சுட்டு போ, உனக்கு பெரிய பதவி கொடுப்பாங்க. நீ எதுக்கு திமுக எதுக்குற? திமுக ஃபைல் ஏன் வெளியிடுற? திமுக எதிர்த்தா மேல இருக்க பாஜக காரனுக்கு பிடிக்காது. ஏன்னா அவன் செல்ல திமுக தான் அவனுக்கு செல்ல பிள்ளை. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க ஐயா, தமிழ்நாட்டுல இந்த பிஜேபி வளரணும், இந்த கட்சி ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறது யாரு தெரியுமா? அண்ணாமலை மற்றும் பாஜக தொண்டர்கள் மற்றும் பாஜக அல்லாது வெளியில் இருந்து பாஜகவை ஆதரிப்பவர்கள், இவர்கள் மட்டும்தான் இந்த கட்சி இந்த ஆட்சியை பிடிக்கணும், தமிழ்நாட்டுல ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்கிறான்.
ம்.
ஆனா மீதி எவனுமே நினைக்கல. மீதி எல்லாம் நினைக்கிறான். ஹெச் ராஜா விட்டுருங்க, பேராசிரியர் சீனிவாசன் விட்டுருங்க, அப்ப அவங்களாம் நல்ல கள போராளிகள், நம்ம அவங்கெல்லாம் குறை சொல்லல. மீதி எல்லாரும் என்ன நினைக்கிறான், நீ திமுக காரன் கூட கூட்டணி வைப்பா, எனக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டை கொடுத்துரு, நான் ஜெயிக்கணும், நான் மந்திரி ஆகணும், இதுதான் இவனோட எண்ணமா இருக்கு. பதவிக்காக தான் ஒட்டிட்டு இருக்கானுங்க. அதனால இங்க பாருங்க, இவனுங்க எல்லாம் பெரிய தியாகிகள் கிடையாது.
கழுவி
பிஜேபியில இருக்கவன் எல்லாருமே பெரிய பரமாத்மா கிடையாது, புரியுதா? ஒன்னா நம்பர் சுயநலவாதிகள். திமுக காரன் கூட பரவாயில்லன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு ஆயிடும் இவனுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா. அதனால அங்க பாருங்க, அண்ணாமலைக்கு பதவி கொடுக்காதது காரணம் ஒன்றே ஒன்றுதான், இந்த ஆளு திமுக எதுக்காரு. இவங்களை போல நீயும் திமுக ஆதரி, உனக்கு நாளைக்கே பெரிய பதவி கிடைக்கும். நாளைக்கே மோடி வந்து பதவி விலகிட்டு பிரதமரா நீ இருந்துக்கிட்டு கூட சொல்லிடுவாரு, புரிஞ்சுக்கோங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அதனால இங்க பாருங்க, இவனுக்கு எப்படி தெரியுமா, இவனுக்கு எல்லாம் ஒண்ணு குடிக்குவான். அந்த பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் திமுக கம்யூனிஸ்ட் எல்லா கட்சிக்காரன் கூட ஒரு கல்யாணம் கட்சினாலும் சேர்ந்துக்குவான். ஏதாவது ஒரு மரணம் நடந்துட்டு அதுலயுமே ஒண்ணு குடிக்குவான். நல்லா அவனுங்களுக்குள்ள நல்லா ஒன்னாதான் ஒற்றுமையா தான் இருக்கான். ஆனா கீழே இருக்க தொண்டர்கள் உன்னை போல உங்களை போல என்ன போல இந்த விசுவாசிகள் இவனுங்களை கொம்பு சீவி விடுவான். இவனுங்களை திமுக கூட பகையாவே வச்சிருப்பான். புரியுதா உங்களுக்கு? இந்த பாருங்க, இந்த அரசியல்வாதி பயல்கள் எவனுமே நம்பாதுங்க. இங்க எவனும் பரமாத்மா கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. நீங்க பார்க்க வேண்டியது நம்ம அப்பா சிவனை மட்டும் தான் பார்க்கணும். இங்க வந்து இங்க பாருங்க, இந்த அரச பதவிங்கிறது ஒரு மாயை. இவனுக்கெல்லாம் அந்த பதவி வெறி பிடிச்சி திரியிறானுங்க. நம்ம அடைய வேண்டிய ஒரே பதவி அப்பாவை தேடி சிவலோக பதவி. உனக்கு இப்ப அதான் சொல்றேன், 800 யுகம் இருந்தும் எய்தாத வீடு பெற வெந்நீர் பூசி விளங்குவதும் எக்காலம், அவ வேடம் பூண்டு இங்கு அலைந்து மிக தெரியாமல் சிவவேடம் பூண்டு சிறந்திருப்பது எக்காலங்கிறான். அவ வேடம்னா என்ன தெரியுமா? இங்க கிடைக்கிற பதவி, புகழ், மாயை அப்படிங்கிற அந்த போதை, இந்த அவ வேடம், இந்த இதுல இந்த வெறியில விழாம ஒத்த ரூபா திருநீர் பாயிட்டு சிவசிவான்னு 3 கோடு போட்டா 800 யுகங்கள். கேக்குறீங்களா இல்லையா?
ஹலோ,
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்புறம் அங்க பேசிட்டு இருக்கீங்க. 800 யுகங்கள் நீ தவம் இருந்தாலும் கிடைக்காத பதவி உனக்கு 3 கோடு சிவசிவான்னு போட்டா கிடைக்குங்கிறான். அவ்வளவு பெரிய உயர்ந்த பதவி சிவலோக பதவி தான். நான்லாம் அதை தான் தேடிட்டு இருக்கேன், எங்க அப்பாவை தேடி. இந்த பதவி இதெல்லாம் போதைங்க, இது பெரிய போதை. அவன் அவன் நாற்காலிக்காக எங்க பாருங்க, கமலாலயத்துல ஃபெவிக்கால் போட்டு ஒட்டிட்டு உட்காந்துருக்கான். அவன் எழுந்துச்சு போனா சேரையும் தூக்கிட்டு தான் போவான். ஏன்னா அவன் பதவி போயிடக்கூடாது, அந்த அளவுக்கு ஒட்டிக்கிட்டே இருக்கும். அவன் எழும்புனா அவன் மட்டும் எழும்ப மாட்டான், அவன் நாற்காலியும் பின்னாடி ஒட்டிட்டு இருக்கும். அப்படியே நடக்கும்போது நாற்காலியும் பின்னாடி வரும். அந்த மாதிரி இருக்கானுங்க. பதவி வெறிங்க இவனுக்கெல்லாம். இங்க எவனும் தியாகி கிடையாது. அதனால இங்க இவனுக்கெல்லாம் நம்பி அடி வாங்கி சாகாதீங்க. நம்ம தேட வேண்டியது அப்பாவை மட்டும்தான், சிவனை மட்டும்தான். அதை பாருங்க. அதனால பாவம் அண்ணாமலை உணர்ந்துட்டாருங்க. அதனாலதான் அவர் பாவம் அப்படியே என்ன செய்யணும்னு வழி இல்லாம போய் ஓடியே ஏதோ பேசிட்டு இருக்காரு. அதனால இங்க பாருங்க, திமுகவுக்கு ஜாலரா அடிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கும். நீங்க திமுக எதிர்த்தீங்கன்னா உங்களை கட்சியை விட்டே ஓரம் கட்டிடுவான். அப்புறம் பாத்துக்கோங்க, கட்சியை விட்டு ஓரம் கட்டிடுவான். இன்னும் கொஞ்ச நாள்ல என்ன இப்போ என்ன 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 பாதுகாப்பு கொடுத்துருக்கான் அண்ணாமலைக்கு? என்ன இசட் பாதுகாப்பா? அதையும் பாருங்க, கொஞ்ச நாள் தூக்கிடுவான். அதுக்கும் தூக்குறதுக்கு இவனுக்கு பிளான் பண்ணிடுவான். எங்க திமுக மன்னிக்கணும், அங்க உள்ள பிஜேபி தலைகள் இன்னும் ஒன்று ரெண்டு பேர் இருக்கான். அவர் எப்படா அந்த கட்சி விட்டு போவாருன்னு பாத்துட்டு இருக்கான். அதனால புரிஞ்சுக்கோங்க ஐயா. இங்க பாருங்க, இந்த கலியுக வாழ்க்கை மாயை, இந்த பதவிங்கிற கூந்தல் மாதிரி அண்ணாமலை சொன்னாரு, உண்மை. இங்க பாருங்க, நம்ம வந்ததே அப்பாவை தேடி மோட்சத்தை அடைகிறதுக்கு தான். நம்ம இங்க வந்து இந்த அரசியல் கட்சிக்காரன் இவன் பின்னாடிலாம் போய் நமக்கு சல்லி பைசாக்கு பிரச்சனை இல்லை. திருந்துங்க. ஏன்னா எப்போ என்ன நடக்குன்னு தெரியாது. நம்ம நினைக்கிறோம் நம்ம வாழ்க்கையில நல்லாவே போயிட்டு இருக்கோம் நம்ம நினைப்போம், கிடையாது. இந்த மனிதனுடைய வாழ்க்கையில எப்போ வேணாலும் சுனாமி வரும், எப்போ வேணாலும் புயல் வரும், என்ன வேணாலும் நடக்கலாம், மரணமும் கூட. அதனால அழைப்பு அங்கிருந்து வரும். நம்ம அதுக்குள்ள அப்பாவை தேடி மோட்சத்துக்கு போகணும். அதை தான் அப்பா சொன்னார், அச்சு தேரு ஓடியும் முன்னே ஆண்டி வேலை செய்திடுங்கண்ணா. இந்த உடம்பு தேர் அச்சு உடஞ்சி மண்ணுக்குள்ள பிறகு ஆண்டி என்ன வேலை செய்வான்? ஆண்டி மோட்சத்துக்கு உண்டான வழியை தேடுவான். அதை தேடுங்கன்னு தான் பகவான் சொல்றான். நீங்க அதை விட்டுட்டு இவன் பதவி வந்துருவானா அவன் பதவி வந்துருவாங்க பாருங்க, இதெல்லாம் மாயைங்க. பதவிங்கிறது மிகப்பெரிய போதை. இதுல விழுந்தவன் எவனும் எழும்பவே மாட்டான். அவன் நரகம்தான் அவனுக்கு. புரியுதா உங்களுக்கு? அதனால அண்ணாமலை வந்து சிங்கங்க. அது பகவான் எங்க அப்பா அன்னைக்கே சொன்னான், இந்த கலியுகத்துல எப்படி வருவாராம் சாமி, அதாவது கூட படைகளை கூட்டிட்டு வர மாட்டாராம். ஆனா அந்த களிப்பயல்களோட குறும்பு அடக்குவாராம். அதான் சாமி சொன்னான், கூட படைகள் ஒன்றில்லாமல் குறும்பை அடக்க வந்தவராம், சாட தலையாரி ஒன்றில்லாமல் சதைக்க வந்தாரோ கலிதனையும். யார் அன்னை கலைவாணி பாடுற தாள் கல்வி கடவுள் இருக்காரு சரஸ்வதி, அவ தாளாட்டுறா சாமிய. அதாவது இறைவன் எப்படி வருவானா, கூட படைகளை கூட்டிட்டு வர மாட்டானா, ஒரு மனிதனை சிங்களன்னு அத்தனை பையிலையும் கதற விடுவானா. இன்னைக்கு பாருங்க, அண்ணாமலை ஒருத்தன் தனி மனிதன், அவன் பின்னாடி பிஜேபி கட்சியும் கூட இல்லை சொல்ல போனா. ஆனா தனியா நின்னு இன்னைக்கு பாருங்க, மொத்த திமுக எவ்வளவு பெரிய மந்திரிகள், எவ்வளவு பெரிய ஆளுகள் எல்லாத்தையும் கதற விடுறாரு, தூக்கம் இல்லாம ஆக்கிட்டாரு. இது இறைவனோட அவதாரமா கூட இருக்காங்களாங்க.
நான் சொல்லல, சாமி சொல்றான் பாருங்க. கூட படைகள் ஒன்றில்லாமல் குறும்பை அடக்க வந்தாராம். குறும்புனா இவனுடைய அகங்காரத்தை அடக்க வந்தாராம். வரும்போது எந்த படையும் கூட்டிட்டு வர மாட்டாராம். அன்னைக்கு கிருஷ்ணனா வரும்போது கூட ஒரு சேனை வச்சிருந்தாரு, படைபலம் வச்சிருந்தாரு, நாராயணி சேனைன்னு. இங்க ஒண்ணும் கிடையாது. மனுஷன் ஒத்த மனுஷங்க, மொத்த பேர் கண்ணுலையும் விரல விட்டு ஆட்டுறானா, அதுதாங்க இறைவனோட அவதாரமா கூட இருக்கலாங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால இவனுடைய குறும்பு அடக்க வந்தது இறைவனா கூட வந்து அனுப்பிச்சு விட்டுருக்கலாம். அதான் சாமி அன்னைக்கு எங்க அப்பன் சொன்னான், இந்த கலியுகத்துல இந்த பாவிகளுடைய அக்கிரமத்தை அடக்க என்னுடைய தூதன் அனுமனை அனுப்புவேன்னா. சாமி அதான் சொன்னான், நல்ல நினைவோர்க்கு நாள் எத்தனை ஆனாலும் பொல்லாது வராது புவி மீதில் வாழ்ந்திருப்பார். நாட்டில் ஒரு அனுமன் நல்லவனை நாணயச்சி கோட்டி என்று உரைப்பேன் கோமகனை உன்காலம். அனுமன் அனுப்பிவிட்டு இந்த பயல்களுடைய குறும்பு தனத்தெல்லாம் ஒடுக்குவாராம். ஏன் அனுமனுடைய அவதாரமா இருக்கக்கூடாது அண்ணாமலை சொல்லுங்க? நான் சொல்லல, சாமி சொன்னது. இந்த கலியுகத்துல இவனுங்கெல்லாம் இந்த ஆட்சியாளர்கள்லாம் எப்படி தெரியுமா, பதவி உனக்கு எனக்குனே அடிச்சுக்குவானுங்களாம். இன்னைக்கு அடிச்சுட்டு கிடக்கான்ல, இந்த காலத்துல என்னுடைய தூதுவன் அனுப்புனாரு சாமி.
ம்.
இன்னைக்கு இருக்கா இல்லையா? சாமி அதை தான் சொன்னான், முறை தப்பி ஆண்ட முகடன் வெறுநீசன் குறை நோவு கொண்டு கூடி இறப்பான் உன் காலம்.
ம்.
அதிலே சில பேர் அரசு பதவி உனக்கு எனக்கெனவே விதியை அறியாமல் வெட்டி கொண்டே மாழ்வான். பதவிக்காக வெட்டிட்டு சாகுறானுங்க. சட்டசபைகளை அடிச்சுக்கிறான், சண்டை போட்டுக்கிறான், பார்லிமெண்ட்ல டேபிள போட்டு உடைக்கிறான்.
ம்.
என்னையா இது? இதாயா களி கொடுமை. அதான் சாமி அன்னைக்கு சொன்னான், இந்த கலியுகத்துல எப்படி இருக்குமா, சங்க கூட்டம் இல்லையடா சரச கூட்டம் இக்களியில் கொம்பன் புழு வென்றறியாமல் குதி போடுகிறார் இக்களியில். எப்ப பரம்பொருள் சொல்றான், களியில சங்க கூட்டம் இருக்காது, சரச கூட்டம்னா. இவனுங்கெல்லாம் என்ன அமைதி ஆட்சி பண்றானுங்களா சொல்லுங்க? ஒருத்தனுக்கு ஒருத்தன் அவன் இவனை குறை சொல்றான், இவன் அவனை குறை சொல்றான். என்னமோ இவனு எல்லா பையனும் யோக்கியமா இங்க பாருங்க, இங்க எவனும் யோக்கியம் கிடையாது, எல்லாம் பதவி வெறி பிடிச்சவனுங்க தான். இதுல திமுக காரன் என்ன, பிஜேபி காரன் என்ன சொல்லுங்க? ஏதோ அண்ணாமலை மட்டும் தனியா வந்தாரு, பதவி ஆசை வேண்டான்னு அவரையும் ஓரம் கட்டிட்டானுங்க.
அது சரி.
இதாங்க நடக்கும், புரிஞ்சுக்கோங்க. இங்க எவனும் யோக்கியம் கிடையாது. சாமி அதான் சொல்றாரு, அன்னைக்கு மன்னராட்சியில அரசபைன்னு அப்படி இருந்து சங்க கூட்டம், ஒரு ஒரு குண்டூசி விழுந்தாலும் சத்தம் கேட்கும், அவ்வளவு அமைதியா பொறுமையா என்ன நாட்டு நேரம் என்னங்கிறத எடுத்துரைப்பாங்களாம். இன்னைக்கு இருக்குதா? இவன் அவனை குறை சொல்றான், அவன் இவனை குறை சொல்றான், எவன் ஏன் யோக்கியன்? கலியுகத்துல எவனும் ஹலோ.
ஹலோ, சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால நீங்க புரிஞ்சுக்கோங்க, இங்க இப்படிதான் இருக்காங்க. பக்கத்துல டிவி சத்தம் கேக்குது,
இல்ல இல்ல.
அதனால இப்படிதான் இருக்கும். இதுல அண்ணாமலை என்ன பண்ணுவார் பாவம். என்னை பொறுத்தவரை அண்ணாமலை ஏற்கனவே சொன்னாரு, பதவிங்கிறேன்னு கூந்தல் மாதிரி நான் மாடு மேய்க்க போறேன்னாரு. என்னை பொறுத்தவரை அண்ணாமலை வந்து இவனுகிட்ட கிடந்து மாரடிக்கிறதுக்கு செவனேன்னு போய் ஆடு மேய்ச்சிட்டு செவனேன்னு அவருடைய ஆத்மாவுக்கு உண்டான அந்த வேலை செய்யலாம், ஆத்மா தேடலுக்கு போயிடலாம். இதெல்லாம் மாயைங்க, அது அவருக்கே தெரியும். அவரே நிறைய இடத்துல பகவத்கீதை பேசுறாரு, அவர் ஞானம் பெற்ற மனிதன் அண்ணாமலை. அதனால இங்க பாருங்க, அவருக்கு தெரியும் பதவிங்கிற கூந்தல் மாதிரின்னு. பெரிய பதவி சிவலோக பதவி தாங்க, எங்க அப்பனுடைய வைகுண்ட பதவி தாங்க. அதான் எங்க அப்பன் சொன்னான், பாக்கியம் கொடுப்போம் நாமும் பலனுடன் வாழுவோர்க்கு, நோக்கிய கருணையுண்டாம் நோயிலாதிருந்து வாழ்வார். தாக்கிய வாசகத்தின் தன்மையை நம்புவோர்க்கு பாக்கிய வைகுண்ட வீடு வந்தவர் வாழ்வார் தாமே. ஈரேழு 14 உலகம் அழியும், வைகுண்டம் அழியாது. ஏன்னா நித்திய உலகம் அதான் ஆத்ம உலகம். அங்க போனாதான், இந்த வைகுண்ட வீட்டுக்கு போனாதான் நித்திய வீடு. அந்த வீட்டுக்கு போனா அந்த ஆத்மா உய்வு அடையும், பேரானந்த நிலை அடையும், மீண்டும் பூமிக்கு திரும்பி வராது. 84 லட்சம் பிறவி எடுத்து சாகாது. அதை தேடிக்கோ. அதான் சாமி சொன்னா, பாக்கியமும் கொடுப்பும் பலனோட வாழ்வோருக்கு நோக்கிய கருணையுடன் நோயே வராது. எங்க அப்பாவுடைய திருவாசகத்தை கேட்டா நோயே வராதுங்க. அதான் சாமியே சொல்றாரு, தினமொரு நேரம் எந்தன் திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிசமே சொன்னோம். கனிமொழி சோதி வாக்கும் கையெழுத்தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டோருற்றோர் தொலைத்தனர் பிறவிதானே. உன் பிறவி தொலைஞ்சிரும். நீ சிவன் கோயில போய் உருண்டு கும்பிடாண்டான், பெருமாள் கோயில போய் புரண்டு கும்பிடாண்டான். எங்க அப்பாவுடைய திருவாசகத்தை உனக்கு பாட நேரம் இல்லையா விட்டுரு, காதுல கேளு. தினம் ஒரு நேரம் ஒரு திருமொழியை காதுல கேட்டாலே உன் பாவங்கள் மன்னித்து உனக்கு நித்திய வீடு, உனக்கு ஆத்ம விடுதலை கிடைச்சிடும். பெரிய விடுதலை. நீ இந்த இறப்புக்குரிய மண் உலகிலிருந்து விடுபட்டுருவ, உனக்கு துன்பத்திலிருந்து விடுபட்டு பேரானந்த நிலைக்கு உன்னுடைய ஆத்மா எடுக்கப்படும். இல்லைன்னா நரகத்துல வந்து சாவுங்கிறார் சாமி சொல்றான். அதனால இங்க பாருங்க, இங்க வந்து மிக உயர்ந்த பதவி சிவலோக பதவி, வைகுண்ட பதவி தான். பிரதமர் பதவி கிடையாது. பிரதமர் பதவி போதை. அது வந்து எப்படின்னா இந்த பதவி வெறி, அந்த நாற்காலி பிடிக்கணுங்கிற போதை வந்துடும். யாரா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் போதை வந்துடும். சிஎம் பதவி அது அதை விட, மந்திரி பதவி அதை விட, எம்எல்ஏ பதவி அதை விட, கவுன்சிலர் பதவிக்கு அடிச்சுக்கிறாயா, பதவி வெறியா. இதெல்லாம் மாயை, பெரிய போதையை விட மோசமான வெறி, பதவி வெறி. இந்த வெறியெல்லாம் விடணும். இந்த வெறியெல்லாம் விட்டு தொலைஞ்சிட்டு அப்பாவை தேடுங்க, உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். நம்ம பிறந்ததே மனித பிறவி எடுத்தது அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை விட்டுட்டோன்னு வைங்க, நம்ம ஆத்மா வீழ்ச்சி அடையும், நரகத்துல விழுந்து நாசமா போகும். நான் சொல்ல பகவான் சொல்றான், பாவி அவன் செத்து பஸ்பமாய் போனாலும் ஆவியை கண்டு ஆக்கினைகள் செய்துடுவான். டே, நீ 1000 கோடி ஊழல் பண்ணிடலாம், உன்னுடைய உடல் தாண்டா எரிக்கப்படும், உன் ஆத்மா உலகமே இருந்தாலும் ஆத்மா அழியாது. அந்த ஆவியாகி அந்த ஆத்மாவை நான் நரகத்துல நடு கேட்பேன், ஆக்கினை உண்டு, துன்பம் உண்டுங்கிறான். துடிக்கும் பொருளும் என்ன கொப்பரையில போடுவான், புழு நிறைந்த கடல்ல போடுவேங்கிறான். சாமியா தான் சொன்னான், வையகத்தில் கொலை களவு மாது சூது பிறன் மோகம் செய்யாத தீவினைகள் செய்த பேர்கள் உண்டு மானால் அகில கிடங்கில் வாழுகின்ற ஆழி புழுக்கு இரையாவீர். முன்கணக்கும் பின்கணக்கும் முதல் கணக்கும் நான் கொடுத்து கணக்கை எறிந்து விட்டேன், கனகவழி துரத்தி விட்டேன், வாழும் பள்ளி மேல வாசல் ஒன்றை அடைத்து விட்டேன், பட்டம் தனையறுத்து அவர்களை பாராச்சிறை வைத்திடுவேன். யார் அப்பா சொல்றான், சிவபெருமான் சொல்றான். இந்த படுபாவிகளை, இந்த ஊழல்வாதிகளை, இந்த அரசியல்வாதிகளை, இந்த படுவாதிகளுக்கு எந்த கணக்கும் பார்க்க மாட்டேன். இவன் எவன் பிடிச்ச சிங்காசனத்துக்கு முன்னாடி நிறுத்துவான், எட்டத்து கையில பிடிச்சி இந்த நாய்களை தூக்கி அப்படியே நரக வாயில வீசிட்டு கதவு மூடுவேங்கிறான். இவனுக்கு எவனும் தப்ப முடியாதுங்க. இதுல அண்ணாமலைக்கு இந்த பதவியே வேண்டாம் நான் சொல்லி, இதுல அரச பதவி பெரும் ஏங்க இது மோகங்க, இந்த பதவியே வேண்டாங்க. நீங்க பிச்சைக்காரனா கூட வாழ்ந்துடலாங்க, கோடீஸ்வரன் வாழ நினைக்காதீங்க. தயவுசெய்து இந்த பதவி வெறி பிடிச்சி தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆத்மாவை இழந்தீங்கன்னா 84 லட்சம் பிறவி ரஜசி பிள்ளையும் கத்துவா கர்ம சிங் ஜாயதே ததா பிள்ளைங்க தமசி மூடி ஜாயதேங்க.
அசுர யோனி 84 லட்சம் பேர் நீ எடுத்து பிறந்து பிறந்து சாகணுங்க. ஒரு பிறவில இந்த மனித உடல்ல இந்த ஜீவாத்மா என்ன பாடுபடுது, ஒரு நாளைக்கு எவ்வளவு வேதனை அனுபவிக்குது. அப்போ நீ 84 லட்சம் பிறவி எடுத்து செத்தன்னா எவ்வளவு வலி. மரணங்கிறது பெரிய ரணங்க. இறப்புங்கிறது சாகுறவனுக்கு தான் அந்த வலி தெரியும். எப்படி இழுத்துக்கிட்டு எப்படி சாவான் பாத்திருக்கீங்களா? நாளை எங்க தாத்தா சாகும்போது கண்ணிலே பாத்துருக்கீங்க, இழுத்து வதச்சி வதச்சி செத்தாரு. அந்த மாதிரி தானே நம்மளும் சாக போறோம். 84 ஒரு பிறவிக்கே எப்படின்னா 84 லட்சம் பிறவி நம்ம எப்படி சாகணும்? அதனால இந்த பிறப்புங்கிறது ஆத்மா விடுதலை அடையலைன்னா நீ பிறவிக்குள்ள வந்துருவ. அதனால அப்பாவை தேடு, உனக்கு மோட்சம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கான். பரமாத்மாவை தேடிக்கோ. இதெல்லாம் மாயங்க, இது அண்ணாமலைக்கே தெரியுங்க. அதனால இங்க பாருங்க, இங்க எவனுமே இங்க பிஜேபிக்காரன் எவனும் பரமாத்மா கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. நானும் சேர்த்து, நானும் பிஜேபிக்காரன் தான். நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.